السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وعلى آل سيدنا ونبينا ومولانا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وعلى آل سيدنا ونبينا ومولانا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وعلى آل سيدنا ونبينا ومولانا محمد وبارك وسلم عليه. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. وأيضا قال: ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: من استطاع منكم أن يموت بالمدينة فليفعل فإني أشهد لمن مات بها، أو صدق رسول الله صلى الله عليه وسلم. புகழும் புகழனைத்தும் ஏக இறைவனாம் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாகுக. இன்னும் அவனது சாந்தியும் சமாதானமும் உயிருக்கு உயிரான உயிருக்கும் மேலான உத்தம முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வாழ்க்கையை சற்று மாறாமல் வாழ்ந்து காட்டிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், இன்னும் இந்த ஜும்ஆ தொழுகையை எதிர்பார்த்தவர்களாக அமர்ந்திருக்கும் நாம் நம்மை சார்ந்த அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குன்றாமல் என்று நிலவட்டுமாகுக. ஆமீன். கண்ணியத்திற்கும் மிக மரியாதைக்கும் உரித்தான பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹு தாலா நமக்கு ஏராளமான நிஅமத்துகளை செய்து, அல்லாஹு தாலா நம்மை மனிதர்களாக படைத்து, முஸ்லிம்களாக படைத்து, முஃமின்களாக படைத்து, அவனை இபாதத் செய்யக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு தாலா நம்மை ஆக்கியிருக்கிறான். இதே நிலையிலே நம்முடைய கடைசி நேரம் வரை அல்லாஹு தாலாவிற்கு இபாதத் செய்யக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹு தாலா நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் அல்லாஹு தாலா ஆக்கி அருள் புரிவாராக. இன்னும் திடீர் மரணங்களை விட்டும், தௌபா இல்லாத மரணத்தை விட்டும், நோய் நொடிகளை விட்டும் அல்லாஹு தாலா நம் அனைவர்களையும் பாதுகாப்பானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, பொதுவாக ஒரு மனிதன் ஒரு முஸ்லீமாக இருந்தான் என்று சொன்னால் அவனுக்கு பல ஆசைகள் இருக்கும். அந்த ஆசைகளில் அவனுக்கு கடைசி ஆசையாக ஒன்று இருக்கும் என்று சொன்னால், அது அவனுடைய மௌத்தினுடைய நேரத்தில் அவன் அல்லாஹ்விற்கு பொருத்தமான நிலையிலே அவன் இருக்க வேண்டும்.
நான் அல்லாஹ்விற்கு இபாதத் செய்யக்கூடிய நிலையிலே அல்லாஹ் தஆலா என்னுடைய உயிரை கைப்பற்ற வேண்டும் என்று ஒவ்வொரு முஸ்லிமுடைய ஆசையாக இருக்கும். அதே சமயத்திலே நான் இறந்து போகக்கூடிய இடம் அதுவும் பரக்கத்தான ஒரு இடமாக இருக்க வேண்டும் என்றுதான் எல்லா முஸ்லிம்களுக்கும் ஆசையாக இருக்கும். அதே சமயத்திலே ஒரு பயமும் ஏற்படும், நான் ஒரு பாவம் செய்யக்கூடிய அந்த நிலையிலே என்னுடைய மௌத் வந்து விடக்கூடாது, அதே போல நான் ஒரு தவறான இடத்தில் இருக்கும் பொழுது எனக்கு மௌத் வந்துவிடக் கூடாது என்ற உள்ள அச்சமும் ஒவ்வொரு முஸ்லிமுடைய உள்ளத்தில் இருந்து கொண்டே இருக்கும். இந்த தலைப்பை நாம் எடுத்ததற்கு காரணம் என்னவென்று சொன்னால், ஒரு சில நாட்களுக்கு முன்னால் ஹைதராபாத்தில் இருந்து உம்ராவிற்கு சென்ற ஒரு குழு, 50 நபர்களை கொண்ட ஒரு குழு, அவர்கள் உம்ராவிற்கு செல்கிறார்கள். அவர்கள் மக்காவிலே உம்ராவுடைய அந்த அமல்களை எல்லாம் முடித்துவிட்டு அவர்கள் ஒரு வேனை வைத்து மதீனாவிற்கு ஜியாரத்திற்காக செல்கிறார்கள். செல்லும் வழியிலே, மதீனாவிற்கு செல்லும் வழியிலே இன்னும் சிறிது தூரத்தில் மதீனாவுடைய எல்லையை உள்ளே நுழைந்து விட்டார்கள். இன்னும் சிறிது தூரத்தில் மதீனா பெருமானாருடைய ரவுதாவுடைய ஜியாரத்திற்கு நசீபு இதுவெல்லாம் நடக்கக்கூடிய அந்த சமயத்திலே அவர்கள் சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த பஸ் என்பது ஒரு பெட்ரோல் லாரியில மோதிருச்சு. அது பெட்ரோல் என்பதினால், அது ஆயில் என்பதினால் உடனே அந்த ஃபயர் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அந்த பஸ்ஸில் இருக்கக்கூடிய எல்லாரும் அவர்கள் கிட்டத்தட்ட சொல்லப்படுகிறது 45 நபர்கள் பஸ்ஸில் இருந்தாங்க. அந்த 45 நபர்கள்ல ஒரே ஒரு ஆள் தான் உயிர் தப்பிச்சார். மீதி இருக்கக்கூடிய அந்த 44 பேரும் அவர்கள் அந்த பஸ்ஸிலேயே எரிந்து அவர்கள் மௌத்தாகி விட்டார்கள். இன்னும் சொல்றாங்க, என்னன்னு சொன்னா அந்த 44 பேரில 18 நபர்கள் ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்கள். 3 தலைமுறை, அதாவது போனவங்க யாருன்னு சொன்னா அவங்களுடைய தாத்தா பாட்டி, அவங்களுடைய மகன்கள், அவர்களுடைய பிள்ளைகள், மொத்தம் 3 தலைமுறைகளை கொண்ட ஒரு 18 நபர்கள் ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்கள் இந்த விபத்திலே சிக்கி அவர்கள் உயிரை மாய்த்து கொண்டார்கள். இப்படிப்பட்ட இந்த சூழலில் சமூக வலைதளங்களில், சோசியல் மீடியாக்கள்ல எங்கு பார்த்தாலும் மதீனாவிலே விபத்து, பலியானவர்களுடைய எண்ணிக்கை கூடுதலாகிவிட்டது, பலியாகிவிட்டார்கள், அசம்பாவிதம் நடந்துவிட்டது. ஆனால் அவர்களுடைய உண்மையான நிலையை நாம் அறிய வேண்டும். காரணம் என்னவென்று சொன்னால், நமக்கு அது பார்ப்பதற்கு பரிதாபகமாக தெரியும். ஏதோ பாவம் இறந்துட்டாங்க, நம்மளுடைய மனசுல கவலை வரும். ஆனால் அவர்களுடைய உன்னதமான நிலை என்பது என்ன தெரியுமா? அவர்கள் இறந்த இடம் மதீனாவிலே, அவர்களுடைய உயிர் சென்ற இடம் மதீனாவிலே, அவர்கள் அடக்கப்பட்ட இடம் ஜன்னத்துல் பகி என்று சொல்லக்கூடிய பொது கபர்ஸ்தான், அது மதீனாவில் இருக்கக்கூடிய கபரிலே. மதீனாவிற்கு என்று பல மாண்புகள் இருக்கு, பல சிறப்புகள் இருக்கு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்லுவார்கள், மனிஸ்ததா மின்கும் அன் யமூத பில் மதீனா, உங்களை யாருக்காவது மதீனால மௌத்தாக முடிஞ்சா வந்து மதீனால மௌத்தாகிங்க அப்படின்னு சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
மௌத்தை நாம் தேடக்கூடாது. யாரெல்லாம் எனக்கு மௌத்து கொடுத்துரு என்று கேட்கக்கூடாது. அந்த மௌத்தை எனக்கு நல்லதாக்கி கொடு என்று கேட்கலாம். அப்படிப்பட்ட ஒரு நபியினுடைய வழியிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எப்படி சொல்லித் தருகிறார்கள்? மௌத்தாவை நீங்கள் உங்களால் முடிந்தால் மதீனாவிற்கு வந்து நீங்கள் மௌத்தாவை கொள்ளுங்கள். ஏனென்றால் யார் மதீனாவிலே மௌத்தாவார்களோ அவர்களுக்கு நான் சிபாரிசு செய்வேன் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்படிப்பட்ட உன்னதமான அந்தஸ்தை பெற்ற அவர்களை பார்த்து நாம் பொறாமைப்பட வேண்டும். அவர்களை பார்த்து நாம் பரிதாபப்படக்கூடிய நிலையில் அவர்கள் இல்லை. தொடர்ந்து இந்த மதீனாவிற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த துஆக்கள் ஏராளம் ஏராளம். ஒரு ஹதீஸில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி துஆ செய்தார்கள்: அல்லாஹும்ம ஜஅல் பில் மதீனத ضِعஃபை மா பி மக்கத மினல் பரக்கா. யா அல்லாஹ், மக்காவிற்கு என்று இருக்கக்கூடிய அந்த பரக்கத்தை விட மதீனாவிற்கு நீ இரட்டிப்பான பரக்கத்தை கொடு என்று கேட்டார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பொதுவாக மக்கா என்பது எல்லா இடங்களை விட சிறந்த இடம், அதில் மாற்று கருத்து கிடையாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பல துஆக்களை மக்காவிற்காக கேட்டிருக்கிறார்கள். அந்த மக்கா என்பது புனிதமான இடம், ஹரம் என்று சொல்வார்கள். ஹரம் என்று சொன்னாலே அது புனிதமான இடம். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்காவிற்கு என்ன பரக்கத்து இருக்கிறதோ அதை விட இரட்டிப்பான மடங்கு பரக்கத்தை எனக்கு யாரெல்லாம் மதீனாவிற்கு கொடு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி துஆ கேட்டார்கள் என்று சொன்னால் அந்த மதீனாவுடைய மாண்பை நாம் விளங்க வேண்டும். ஒரு சஹாபி, அதாவது மதீனாவுல பேரித்த பல தோட்டங்கள் அதிகமாக இருக்கும். சஹாபாக்கள் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா, முதல்ல விளையக்கூடிய அந்த பேரித்த பழங்களை எடுத்துட்டு வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கொடுத்து பரக்கத்துக்காக துஆ செய்ய சொல்லுவாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் துஆ செய்வார்கள். அப்படி ஒரு நாள் ஒரு சஹாபி எடுத்துட்டு வந்து பேரிச்ச பழங்களை, முதல்ல விளைஞ்ச அந்த பேரிச்ச பழங்களை எடுத்துட்டு வந்து ரசூலுல்லாஹ்ட்ட கொடுத்து, யா அல்லாஹ் பரக்கத்துக்காக துஆ செய்யுங்க அப்படின்னு சொல்ல உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி துஆ செய்தார்கள்: அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ தமரினா. யா அல்லாஹ், இந்த பேரித்த பழங்களிலே எங்களுக்கு பரக்கத்து கொடு. வ பாரிக் லனா ஃபீ மதீனதினா, இந்த மதீனா மண்ணிலே எங்களுக்கு பரக்கத்து கொடு. வ பாரிக் லனா ஃபீ சாஇனா வ மத்தினா, அதாவது அளவை அளக்கக்கூடிய ஒரு பொருள், அந்த பொருளிலும் நீ பரக்கத் செய், அந்த அளவிலும் நீ பரக்கத் செய். நம்ம சொல்றோம் கிலோ கணக்கு, ஆனா அவர்களுடைய கணக்கின்படி சா என்று சொல்லுவார்கள். அதே போல முத்து என்று சொல்லுவார்கள். அந்த முத்தாக இருந்தாலும் அந்த சா என்று சொல்லக்கூடிய அந்த அளவாக இருந்தாலும் அதிலும் நீ பரக்கத் செய்து விடு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ கேட்டுவிட்டு தொடர்ச்சியாக இப்படி துஆ செய்தார்கள். அல்லாஹும்ம இன்ன இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், யா அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்பவர்கள் அப்துக, உன்னுடைய சிறந்த அடியாராகவும், வ கலீலுக, உன்னுடைய நண்பராகவும், வ நபியுக, உன்னுடைய நபியாகவும் இருந்தார். வ இன்னி அப்துக வ ரசூலுக, நானும் உன்னுடைய அடியனாகவும் உன்னுடைய ரசூலாகவும் இருக்கிறேன். இன்னஹு தஆக லி மக்கா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உன்னிடத்திலே மக்காவிற்காக துஆ செய்தார்கள், மக்காவினுடைய பரக்கத்திற்காக துஆ செய்தார்கள். வ இன்னி அதுஉக லில் மதீனா, நான் உன்னிடத்திலே மதீனாவினுடைய பரக்கத்திற்காக துஆ செய்கிறேன். பிமிஸ்லி மா தஆக பிஹி லிமக்கா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்காவிற்கு என்னென்னலாம் பரக்கத்திற்காக துஆ செய்தார்களோ அத்தனை பரக்கத்தும் நீ மதீனாவிற்கும் கொடுத்து விடு. வ மிஸ்லஹு மஅஹு, அதே போல இன்னொரு மடங்கையும் நீ கொடுத்து விடு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்காக இவ்வளவு துஆ செய்திருக்கிறார்கள். இந்த மதீனா மண் என்பது சாதாரணமானதல்ல. ஒரு ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னஹா ஹரமுன் ஆமினுன். மதீனா என்பது நிம்மதியான, எந்த ஒரு இடையூறும் இல்லாத ஒரு நிம்மதியான ஹரம் என்று சொன்னார்கள். ஹரம் என்று சொன்னால் புனிதமான இடம். எப்படி மக்கா ஒரு புனிதமான இடமோ அதே போல மதீனாவும் ஒரு புனிதமான இடம் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது மட்டுமல்ல, தாவூன் என்று சொல்லக்கூடிய ஒரு நோய், பறவை காய்ச்சல், அந்த நோய் மதீனாவிற்குள் வராது என்று சொன்னார்கள் பெருமானார். அதே போல தஜ்ஜாலினுடைய சூழ்ச்சி எல்லா இடத்திலும் இருக்கும், ஆனால் மக்காவிலும் மதீனாவிலும் வராது என்று சொன்னார்கள். மதீனாவில் தஜ்ஜாலால் நுழைய முடியாது என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படி அந்த மதீனாவுடைய மாண்பு எத்தகையது? ரசூலினுடைய ஷஃபாஅத்தை பெற்றுத் தரக்கூடிய ஒரு மண் என்று சொன்னால் அது மதீனாவுடைய மண். அந்த மதீனாவிலே உயிர் மாத்தவர்கள் அவர்கள் உன்னத அந்தஸ்தில் இருக்கக்கூடியவர்கள். அதே போல மதீனத்து மண் ஷிஃபா என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். துர்பத்து அர்தினா ஷிஃபாஉ மரீதினா. மதீனாவுடைய மண் இருக்கு இல்லையா, அது நோயாளிகளுக்கு மருந்து என்று சொன்னார்கள். நோயாளிகளுக்கு ஷிஃபா என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தபூக் யுத்தத்திற்கு சில சஹாபாக்கள் ரசூல் அழைச்சிட்டு போறாங்க. சில சஹாபாக்களால வர முடியாத சூழ்நிலையில மதீனாவிலே இருந்துடுறாங்க. தபூக் யுத்தம் முடிஞ்சு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவருடைய சஹாபாக்களும் மீண்டும் மதீனாவிற்கு உள்ளே நுழையும் பொழுது அந்த சஹாபாக்களையும் ரசூலையும் வரவேற்பதற்காக இங்கிருந்து சஹாபாக்கள் வரவேற்பதற்காக ஊரின் எல்லைக்கு வந்து விட்டார்கள். அவங்க எல்லாம் ரசூலுல்லாஹ் பார்த்தோன்னே ஓடி வராங்க ரசூலுல்லாஹ் வரவேற்கிறதுக்கு. அப்போ அவங்க ஓடி வர சமயத்துல அந்த மண்ணை புழுதி பறக்க ஆரம்பிச்சிருச்சு. ஓடி வந்தாங்கன்னா தூசிலாம் பறக்கும், அது மாதிரி மண்ணு பறக்க ஆரம்பிச்சிருச்சு, ஃபுல்லா புழுதி. இப்ப அந்த நேரத்துல ரசூலுல்லாஹ் பக்கத்துல இருந்த ஒரு சஹாபி தன்னுடைய துணியை வச்சு முகத்தை மறைச்சிக்கிட்டாங்களாம். ஏன்னா அந்த தூசி பட்டு ஏதோ இடையூறு ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக தன்னுடைய முகத்தை மறைத்துக் கொண்டார்கள் அந்த சஹாபி. உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய முகத்திரையை அகற்றுங்கள். இன்ன ஃபீ குபாரிஹா ஷிஃபாஉ, இந்த மதீனாவினுடைய புழுதியிலே ஷிஃபா இருக்கிறது என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படிப்பட்ட அந்த மண்ணிலே நம்மளுடைய ஊரை சார்ந்த இந்தியர்கள் 44 நபர்கள் அவர்கள் அந்த மண்ணிலே அடக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய நசீபை பெற்றவர்கள் அவர்கள். அல்லாஹ் தஆலா நமக்கு நல்ல மௌத்தை தர வேண்டும், நல்ல இடத்தில் அல்லாஹ் தஆலா நமக்கு மௌத்தை தருவானாக. அபூ சயீத் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் ஒரு நபர் வரார். அவங்க ஒரு சஹாபி, அபூ சயீத் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு.
அவங்க வந்து, அதாவது அது என்ன காலம்னு சொன்னா ஹுர்ராவுடைய காலம். அந்த ஹுர்ராவுடைய காலம் என்று சொன்னாலே அது மதீனாவிலே ரொம்ப பஞ்சம் ஏற்பட்ட காலம், ரொம்ப சிக்கல் ஏற்பட்ட காலம், சோதனைகள் ஏற்பட்ட காலம். அது யாருடைய ஆட்சியில வருதுன்னு சொன்னா யசீத் என்ற ஒருவன் அந்த மதீனாவை ஆட்சி செய்து கொண்டிருந்தார். அவருடைய ஆட்சியில தான் இந்த சோதனைகள் வருகிறது. அப்ப அந்த சமயத்துல ஒரு நபர் இந்த சஹாபிட்ட வந்து, என்னால இந்த ஊர்ல இதுக்கு மேல இருக்க முடியல, இந்த சோதனைகளை என்னால தாங்கிக் கொள்ள முடியவில்லை, அதனால் எனக்கு ஒரு ஆலோசனை சொல்லுங்க, நான் இந்த ஊரை விட்டு வேற ஊருக்கு நான் செல்ல ஆசைப்படுகிறேன், எனக்கு ஏதாவது ஒரு ஆலோசனை சொல்லுங்கன்னு கேட்கும் பொழுது அந்த சஹாபி சொன்னாங்கன்னா, வைஹக், உனக்கு நாசம் உண்டாகட்டும், இந்த ஊரை விட்டு நீ போக ஆசைப்படுகிறாயா? தொடர்ந்து அவர்கள் சொன்னார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மதீனாவை பற்றி என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்று தெரியுமா? லா யஸ்பிரு அஹதுன் அலா லவாஇஹா ஃபயமூத இல்லா குன்து லஹு ஷஃபீஅன் அவ் ஷஹீதன். இந்த பூமியில யாராவது வந்துவிட்டு அவர்களுக்கு சோதனைகள் எல்லாம் வந்து அவர்கள் பொறுமை காத்து கடைசியில அவர்கள் இந்த மண்ணிலேயே உயிர் பிரிந்து விட்டார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு நான் சிபாரிசு செய்வேன், அவருக்கு நான் சாட்சியாக இருப்பேன் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை பெற்றவர்கள் தான் நம்முடைய சகோதரர்கள். அந்த மதீனாவிலே உயிரை மாத்த அந்த சகோதரர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிபாரிசு செய்வார்கள், அவர்களுக்கு சாட்சியாக இருப்பார்கள் என்று நமக்கு இந்த ஹதீஸின் மூலியமாக விளங்க வருகிறது. எனவே இந்த மதீனாவுடைய மாண்பு, அவருடைய மகத்துவத்தை நாம் விளங்குவதற்கு கடமைப்பட்டுள்ளோம். பொதுவாக மௌத்தை நாம் கேட்கக்கூடாது, யாரெல்லாம் எனக்கு மௌத்தை கொடு என்று. ஆனால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சமயத்தில் இப்படி துஆ கேட்டார்கள், யா அல்லாஹ், அல்லாஹும்ம அர்சுக்னி ஷஹாதத்தன் ஃபீ சபீலிக, இறைவா நான் உன்னுடைய போரிலே, உன்னுடைய ஜிஹாதிலே சென்று நான் மரணிக்க வேண்டும், நான் ஷஹீதாக வேண்டும். வஜஅல் மௌதி ஃபீ பலதி ரசூலிக, ஆனால் என்னுடைய மௌத் எங்க இருக்கணும்னு சொன்னா மதீனாவிலே இருக்க வேண்டும், ரசூலினுடைய ஊரான மதீனாவிலே என்னுடைய மௌத் இருக்க வேண்டும். பொதுவா ஹரம் என்று சொன்னால் அந்த இடத்துல நம்ம போர் செய்யக்கூடாது. மக்காவிலும் சரி மதீனாவிலும் சரி போர் என்பது தடை, அந்த இடத்துல போர் செய்யக்கூடாது. அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையில அவங்க எங்க மரணிக்கணும்னு ஆசைப்படுறாங்க? மதீனாவில ஷஹீதாகணும்னு ஆசைப்படுறாங்க. அப்ப ஷஹீதாகணும்னு சொன்னா அந்த இடத்துல போர் நடக்க வேண்டும். போர் நடக்காத ஒரு இடத்திலே நான் ஷஹீதாக வேண்டும் என்று சொன்னால் இது எப்படி லாஜிக்? ஆனால் அல்லாஹ் தஆலா அந்த துஆவை எப்படி ஏற்றுக்கொண்டார் என்று சொன்னால், ஒரு காபிரை மதீனா உள்ளே அனுப்பி முனாஃபிக்காக அவன் வந்தான். முஸ்லிம் என்ற தோற்றத்திலே வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழ வைத்துக் கொண்டிருக்கும் பொழுது அவருடைய முதுகிலே குத்தி விட்டான். விஷத்தை கலந்து அந்த முதுகிலே, அவருடைய முதுகிலே குத்தி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதானார்கள். யாருடைய பூமியிலே? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பூமியிலே ஷஹீதானார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்காவிலே ஏன் ஷஹீதாவதற்கு ஆசைப்படவில்லை?
காரணம், அந்த மக்கா என்பது சிறப்பு பெற்றது எப்படி தெரியுமா? முதல்ல நமக்கு கிபிலா எதுங்க? நமக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல்ல காபாவை கிபிலாவாக வைத்திருப்பதற்கு முன்னால் மஸ்ஜிதுல் அக்ஸாவை முன்னோக்கி தான் தொழுது கொண்டிருந்தார்கள். முதல்ல தொழுது கொண்டிருக்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே மேல பார்க்கிறாங்க. அவருடைய உள்ளத்துல என்னன்னா, காபத்துல்லா அது நமக்கு கிபிலாவாக இருக்கக்கூடாதா அப்படின்னு உள்ள ஒரு எண்ணம் வந்துருச்சு. உடனே அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டான், கத் நரா தகல்லுப வஜ்ஹிக ஃபிஸ் ஸமா, உங்களுடைய முகம் வானத்தின் பக்கம் திரும்புவதை நான் பார்க்கிறேன். ஃபவல்லி வஜ்ஹக ஷத்ரல் மஸ்ஜிதில் ஹராம், ஃபவல்லி வஜ்ஹக ஷத்ரல் மஸ்ஜிதில் ஹராம், உங்களுடைய முகத்தை உங்களுக்கு விருப்பமான இடத்திலே நீங்கள் திருப்பிக் கொள்ளுங்கள் என்று சொன்னார் அல்லாஹ் தஆலா. எப்படி அந்த கிப்லா நமக்கு வந்ததற்கு காரணம் ரசூலினுடைய உள்ளத்தில் இருந்த ஆசை. இல்லை என்றால் நாம் பைத்துல் முகத்தஸை பார்த்து தான் தொழுது கொண்டிருப்போம். அப்படிப்பட்ட அந்த கிப்லாவே நமக்கு எப்படி கிடைத்தது என்று சொன்னால், ரசூலுடைய உள்ளத்தில் ஏற்பட்ட அந்த எண்ணத்தில் என்று சொன்னால், அந்த ரசூலுக்கு எவ்வளவு மதிப்பை அல்லாஹ் தஆலா கொடுத்திருந்தான். அப்பொழுது நமக்கெல்லாம் கிப்லா காபத்துல்லா. அந்த காபத்துல்லாவிற்கு ஒரு கிப்லா என்று சொன்னால் அதுதான் மதீனத்து ஷரீஃப், ரசூலுல்லாஹ்வுடைய அந்த ரௌதா ஷரீஃப். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ரௌதத்தும் மின் ரியாலில் ஜினான், என்னுடைய பள்ளியில் ஒரு இடம் இருக்கிறது, அது சொர்க்கத்தின் ஒரு இடம் என்று சொன்னார்கள். இப்படி சொர்க்கத்தினுடைய இடங்களும் சரி பொருட்களும் சரி, மதீனாவில் கிட்டத்தட்ட 20 பொருட்களும் இடங்களும் இருக்கிறது, சொர்க்கத்தினுடைய இடங்கள். அப்படிப்பட்ட அந்த மதீனாவினுடைய மாண்பை விளங்கியதின் காரணமாக தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை இப்படி துஆ செய்தார்கள், என்னுடைய மௌத்து உன்னுடைய ரசூலாகிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பூமியிலே ஏற்பட வேண்டும் என்று இப்படி துஆ செய்தார்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். கடைசியாக ஒரே ஒரு ஹதீஸை மட்டும் நான் சொல்லி முடிக்கிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு காலம் வரும், ஒரு காலம் வரும், அந்த காலத்திலே என் மீது முஸ்லிம்கள் ரொம்ப மஹப்பத் வச்சிருப்பாங்க, ரொம்ப அன்பு வச்சிருப்பாங்க. ஆனா அவங்க என்னுடைய முகத்தை பார்த்திருக்க மாட்டாங்க. நான் எப்படி இருப்பேன்னு அவங்களுக்கு தெரியாது. என்னுடைய முகத்தையும் பார்க்காமல் என்னுடைய தோற்றத்தையும் பார்க்காமல் என் மீது அளவு கடந்த முஹப்பத்தை வைத்திருப்பார்கள், பிரியத்தை வைத்திருப்பார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் தன்னுடைய சொத்தையும் அளித்துக் கொள்வார்கள், தன்னுடைய குடும்பங்களையும் தியாகம் செய்து கொள்வார்கள், தன்னையும் தியாகம் செய்து என்னை பார்ப்பதற்கு மதீனாவிற்கு வருவார்கள் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படிப்பட்ட உன்னதமான அந்தஸ்தை பெற்றவர்கள் தான் ஹைதராபாத்தில் இருந்து சென்ற அந்த நம்மளுடைய இந்திய மக்கள் 45 நபர்கள். அப்படிப்பட்ட அந்த நசீபை பெற்றவர்கள் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு உன்னதமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அல்லாஹ் தஆலா நமக்கு தர வேண்டும், அவர்களுக்கு தர வேண்டும். அவர்களுடைய குடும்பத்திற்கு அல்லாஹ் தஆலா சபரன் ஜமீல் பொறுமை அல்லாஹ் தஆலா தர வேண்டும். இதே போல ஒரு அந்தஸ்தை அல்லாஹ் தஆலா நமக்கும் கொடுக்க வேண்டும்.
என்ன மௌத்தை நம்ம கேட்கிறோமே அப்படின்னு கிடையாது. மௌத்தை நாம் கேட்கக்கூடாது, அவசரப்படக்கூடாது. அல்லாஹ் தஆலா நமக்கு எப்பொழுது விதித்திருக்கிறானோ அப்பொழுதுதான் வரும். ஆனால் அந்த மௌத்து நல்ல நிலையிலே வர வேண்டும். நான் இபாதத் செய்யக்கூடிய நிலையிலே வர வேண்டும். நான் நல்ல புனிதமான இடங்களில் இருக்கும் பொழுது எனக்கு மௌத்து வர வேண்டும் என்று இப்படிப்பட்ட ஒரு ஆசையை கொண்டவர்களாக அல்லாஹ் தஆலா நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. எதை கேட்டோமோ, எதை சொன்னோமோ அதன்படி வாழ்ந்து மரணிக்கக்கூடிய நசீப் அல்லாஹ் தஆலா தந்தருள்வானாக. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.